Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி கன்னியம்மன் ஆலய தீமிதி திருவிழா தான் பார்க்க போகிறோம். கன்னியம்மன் ஆலயம் அப்படின்னு உடனே மணப்பாக்கம் செங்கல்பட்டுக்கிட்ட பாலாறு கரையோரம் இருக்க கன்னியம்மன் தான் அனைவருக்கும் நினைவில் வரும். அந்த கன்னியம்மனை குலதெய்வமாக வணங்கக்கூடியவங்க. இங்கே இந்த எம்ஜிஆர் நகர் ஒரு கிராமமாக இருந்தப்போ பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஆறு போயிட்டுருக்கு. அந்த காலகட்டத்தில் இங்கே இந்த ஆலயம் எழுப்பப்பட்டிருக்கு. தொடர்ந்து குலதெய்வமாக வணங்கினவங்க இங்கே வணங்கிட்டு வரும்பொழுது சுற்றி இருக்க மக்களும் வணங்கியிருக்காங்க. இதன் மூலமாக இந்த கோவில் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்பவே பிரசித்தி பெற்ற ஆலயமாக திகழுது. மிகவும் பழமையான இந்த ஆலயம் நிறைய பக்தர்களுக்கு திருமண தடைகள் போகிறது, குழந்தை வரம் கொடுக்கறது அப்படின்னு நிறைய பார்த்திங்கன்னா அற்புதங்கள் இங்கே இருக்க கன்னியம்மன் நிகழ்த்தியிருக்காங்க. ஆடிப்பூர திருவிழா அன்னைக்கு இங்கே நடக்கிற பூஜையில் கலந்துட்டு அம்மன் கிட்டேருந்து கொடுக்குற கண்ணாடி வளையல்கள் அணியறது, அம்மன் மடியில் வச்சிருக்கிற அந்த பச்சை பயிறு இதை எடுத்து சாப்பிடும் பொழுது குழந்தை வரம் கொடுப்பாங்க கன்னியம்மன். இது பார்த்திங்கன்னா நிறைய பக்தர்கள் இந்த ஆலயத்துக்கு கூட்டிகிட்டு வந்து நிறைய பக்தர்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு. நானே பார்த்திங்கன்னா நிறைய சகோதரிகளை அந்த ஆடிப்பூர திருவிழாவில் பங்கேற்கிறதுக்கு அழைச்சிட்டு வந்திருக்கேன். எனக்கு தெரிஞ்சு 4-5 பேருக்கு பார்த்திங்கன்னா குழந்தை வரம் கிடச்சிருக்கு. இதனாலே இங்கே இருக்க கன்னியம்மன் ஆலயத்துக்கு குழந்தை வரம் வேண்டி ஆடிப்பூரத்தன்னைக்கு வரக்கூடிய பக்தர்கள் கூட்டம் அதிகம். திருமண தடை நீங்கிறதுக்கும் இங்கே நிறைய பூஜைகள் செய்வாங்க. ஆலயத்துக்கு வெளியில் இதை மாதிரி ஒரு தீபம் ஏற்றி வச்சு காப்பு கட்டுறது நடைபெறும். இங்கே காப்பு கட்டின பக்தர்கள் தான் தீமிதி திருவிழாவில் பங்கேற்கணும். கண்டிப்பாக விரதம் இருந்து இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கும் பொழுது வேண்டிய வரங்களை கன்னியம்மன் கொடுப்பாங்க. 3 நாள் திருவிழா தொடர்ந்து நடைபெறும். வெள்ளிக்கிழமை பார்க்கும்பொழுது பாலபிஷேகம், அடுத்தது சனிக்கிழமை கூழ் காய்ச்சறது, இதெல்லாம் பண்ணுவாங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையில் கூழ் வார்த்தல், அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங்கில் இந்த டைமில் பார்த்திங்கன்னா நமக்கு தீமிதி திருவிழா முடிஞ்சு கூத்துகள் ரொம்ப அருமையாக நடைபெறும். கண்டிப்பாக அந்த பதிவையும் நம்ம அடுத்தது பார்க்கலாம். இங்கே கிராமங்களில் எப்படி நடக்குமோ அதே மாதிரி கலை நிகழ்ச்சிகள், கூத்துக்கள், பாலாபிஷேகம், கூழூற்றுதல், அம்மன் வர்ணிப்பு, ஊர்வலங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த 3 நாளும் திருவிழா கோலம் பூண்டிருக்கும். காண கண்கோடி வேண்டும்னே சொல்லலாம். கிராமிய கலைகள் இன்றளவிலும் பார்த்திங்கன்னா அழியாமல் நகர்ப்புறங்களில் இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் இதை மாதிரி இருக்க அம்மன் ஆலயங்கள் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி பார்க்குற இந்த கூத்து தான் திருவிழாவில் இறுதி நாளாக நடந்தது. மணப்பாக்கம் கன்னியம்மன் ஆலயத்தில் நீங்கள் சிலைகளை பார்க்க முடியாது. ஒரு கல் அமைப்பில் இருக்கும், 7 கல் இருக்கும். அதுதான் கன்னியம்மனாக வணங்குவாங்க. அந்த 7 கல் வந்து நம்ம 7 கன்னிகைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சாமுண்டீஸ்வரி அப்படின்னு 7 தெய்வங்களை தான் சப்த கன்னியர் அப்படின்னு போற்றப்படுறாங்க. இந்த 7 கன்னியரையும் வணங்கும் பொழுது வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நல்ல உயர்ந்த நிலைக்கு வருவாங்க. புராணத்தில் இந்த 7 தேவியரும் தீமையை அழிக்கிறதுக்காக, தர்மத்தை நிலைநாட்டுறதுக்காக வந்து அவதாரம் எடுத்தவங்கன்ட்டு வரலாறு சொல்லுது. அண்டமுண்டர்கள் அப்படின்ற அரக்கர்கள் மக்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப தொல்லைகள் கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த தொல்லைகள் கொடுக்குற அரக்கர்களை அழிக்கிறதுக்காக தான் மனித கர்ப்பத்தில் பிறக்காமல் இருக்கணும், ஆண் பெண் இணையில பிறக்காமல் இருக்கிறவங்க, அப்படி இருக்கவங்க தான் இந்த அரக்கனை அழிக்க முடியும். அம்பிகை அப்படின்னு சொல்லக்கூடிய சக்தியின் அம்சத்திலிருந்து உருவானவர்களே இந்த சப்த கன்னிகைகள். அவர்கள் தான் இந்த அண்டமுண்டர்கள், இவங்களை அழிக்க முடியும்னு சொல்லிட்டு சக்தியின் அம்சமாக உருவானவங்க தான் இந்த 7 கன்னியர்கள். இவங்க தான் அந்த சண்டமுண்டர், அவங்கள பார்த்தீங்கன்னா அழிக்கிறாங்க. இதன் மூலமாக இந்த அரக்கர்கள் அழியறதுன்னு இல்லை, எந்த தீமையாக இருந்தாலும் சப்த கன்னியர்களும் அதை அழிச்சிட்டு எல்லா மக்களுக்கும் பார்த்தீங்கன்னா நன்மைகள் கொடுக்கறது. இதுதான் சப்த கன்னியரோட அருள் அப்படின்ட்டு ஆதி காலத்திலிருந்தே இன்று வரையும் வணங்கப்படுது. சப்த கன்னியர்கள் நம்ம வணங்கும் பொழுது திருமண தடைகள் நீங்கும், குழந்தை பேறு கிடைக்கும். இன்னைக்கு இந்த தீமிதி திருவிழாவில் பங்கேற்கிறவங்க ஒவ்வொரு வேண்டுதல்கள் இருக்கு. முக்கியமாக பார்க்கும்பொழுது குழந்தை வரம் கிடைச்ச உடனே தீ மிதிக்கிறேன்னு வேண்டிப்பாங்க. அவங்க குழந்தைகளை கையில் எடுத்துக்கிட்டு அவங்க பார்த்தீங்கன்னா தீ மிதிப்பாங்க. இது இங்கே அதிகப்படியாக பார்க்க முடியும். அடுத்தது ஏதாவது ஒரு நோயிலிருந்து விடுபட்டிருக்காங்க அப்படின்னும் பொழுது அந்த நோயிலிருந்து வெளியில் வந்தால் நாங்கள் இங்கே வந்து தீ மிதிக்கிறோம்னு வேண்டிப்பாங்க. அதை மாதிரி வேண்டிக்கிறவங்களும் பார்த்திங்கன்னா தீ மிதிப்பாங்க. ஸோ அதிக அளவில் நேர்த்தி கடன் இருக்கிறவங்க இந்த ஆலயத்தில் தீ மிதிப்பாங்க. கன்னியம்மன் ஆலயத்தில் இருக்க அம்மனை குலதெய்வமாக வணங்குறவங்க இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த தீமிதி திருவிழாவில் முக்கியமாக பங்கேற்பாங்க.
எல்லா பக்தர்களும் அவங்க அவங்களோட குல தெய்வங்கள் ரொம்ப தூரத்தில் இருக்குது அப்படின்னும்போது வீட்டுக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3 கல் வச்சு வணங்குறது, வீட்டு வேப்ப மரத்துக்கிட்ட 3 கல் வச்சு வணங்குறது, இதெல்லாம் காலப்போக்கில் பெரிய ஆலயமாக அமையுது. சக்தி கரகம் வர துவங்கியாச்சு. வாங்க தீமிதி திருவிழாவை பார்க்கலாம். தீமிதி திருவிழா தொடங்கின உடனே சக்தி கரகம் முதல் நிலையாக பார்த்தீங்கன்னா தீமிதி திருவிழாவில் பங்கேற்பாங்க. அடுத்தபடி 5 5 பக்தர்களாக தான் உள்ளே அனுப்புவாங்க. ஒரே நிலையில் எல்லாரையும் அனுப்புறதுன்றது ஒரு பாதுகாப்பானது இல்லை. அதற்காக எல்லா ஆயத்த பணிகளும் ஆலய நிர்வாகம் பர்ஃபெக்டாக செய்திருக்காங்க. இப்போ இவங்க ஓம் சக்தி ஓம் சக்தி கத்துறது, இந்த பாட்டு, இந்த ஒரு வைப்ரேஷன் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்.
மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா கரகாட்டக்காரன் படத்தில் வர இந்த பாட்டு பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒலிக்கிறதுக்கும் இந்த மக்கள் ஆயத்தமாக தீ மிதிக்கிறதுக்கு நிற்கிறதுக்கும் ரொம்பவே பார்த்திங்கன்னா உணர்ச்சி பூர்வமான ஒரு விஷயமா இருக்குது. கண்டிப்பாக அந்த இடத்துல நின்று அதை உணரும் பொழுது தான் தெரியும். சிறிய தெய்வங்கள், குல தெய்வங்கள், கிராம தெய்வங்கள் அப்படின்ட்டு இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களுக்கும் வழிபடும் பொழுது அதற்கான பலன்கள் பார்த்திங்கன்னா அதிகம். முக்கியமாக குலதெய்வ வழிபாடு, இதை மாதிரி குலதெய்வம் ஆலயங்களில் நடக்கிற திருவிழாக்களில் பங்கேற்கிறது, அது பார்த்திங்கன்னா குலத்தை தழைத்தோங்க செய்யும். இன்றைக்கி நடக்கிற இந்த தீமிதி திருவிழாவில் வேண்டுதல்கள் இருக்கிறவங்க தான் மிதிப்பாங்கன்னு இல்லை, வேண்டுதல்கள் இல்லாதவங்களும் வருடந்தோறும் பார்த்திங்கன்னா வருட வருடம் மிதிக்கிற பக்தர்களும் அதிகம்.
தீமிதி திருவிழா இதற்கான தாற்பயம் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது எல்லா அம்மன் ஆலயங்களில் நம்ம தீமிதி திருவிழா பார்ப்போம். அப்போ அம்மனுக்கும் தீமிதி திருவிழாவுக்கும் என்ன சம்பந்தம்? முக்கியமாக கன்னி அம்மன், திரௌபதி அம்மன், கங்கை அம்மன், அங்காள அம்மன், பெரிய பாளையத்தம்மன் அப்படின்னு அம்மன் கோவிலெல்லாம் நம்ம தீமிதி திருவிழாவை பார்ப்போம். முக்கியமாக திரௌபதி அம்மன் ஆலயங்களில் திருவிழா அப்போ இறுதி நாளில் இந்த தீமிதி திருவிழா இல்லாமல் இருக்காது. திரௌபதி தாயார் அவங்க வனவாசம் மேற்கொள்கிறது, அடுத்தது எல்லாம் முடிஞ்சு இந்த போரில் வெற்றி பெற்ற பிறகு அவங்க பட்டாபிஷேகம் தர்மருக்கு செய்யும் பொழுது இதற்கு முன்னே அவங்க புனிதம் அடைஞ்சு வரணும். அதற்காக தான் இந்த தீமிதி திருவிழா அப்படின்றது முதல்ல நடைபெறும். திரௌபதி தாயார் தீயில இறங்கி புனிதமான உடனே அடுத்த பக்தர்கள் இறங்குவாங்க. இதன் காரணமாக தான் அம்மன் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அம்மன் வந்து அதை மாதிரி இறங்கி அவங்க புனிதப்படுத்திக்கிறாங்க. இதை மையமாக வச்சு தான் எல்லா அம்மன் ஆலயங்கள்லையும் தீமிதி திருவிழா நடைபெறுது. ஒவ்வொரு பக்தர்களும் இதை மாதிரி தீமிதி திருவிழாவில் பங்கேற்கும் பொழுது அவர்களே பார்த்தீங்கன்னா அவங்கள புனிதப்படுத்திக்கிறாங்க. அறிவியல் ரீதியாக சொல்லும் பொழுது ஒவ்வொரு முறையும் இது மாதிரி உச்சங்கால்கள் அந்த தீயில பட்டு நடக்கும் பொழுது உச்சம் தலை வரையும் பார்த்தீங்கன்னா அதற்கான அந்த வைப்ரேஷன் அதிகரிக்கும். இதன் மூலமாக நோய் எதிர்ப்பு சக்தி அவங்களுக்குள்ள அதிகமாகும். இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே நோய் எதிர்ப்பு சக்தி உடலுக்குள்ள அதிகமாக இருக்கும். இதன் மூலமாக அவங்களுக்கு நோய் அண்டாது. இதனால தான் சொல்லுவாங்க, பக்தியோட தீ மிதிக்கும் பொழுது அவங்களுக்கு எந்த குறையும் வராது. இதற்கு மறைமுகமான ஒரு பொருள்னு பார்க்கும்போது அறிவியல் ரீதியாக இவங்க மிதிக்கிறவங்களுக்கு எல்லாமே இயற்கையாகவே இப்போ நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளுக்குள்ள அதிகமாயிடும். நம் முன்னோர்கள் ஆன்மீக ரீதியில் வச்சிருக்க ஒவ்வொரு விஷயத்துக்குமே ஆழமாக பார்க்கும்போது அறிவியல் ரீதியில் கண்டிப்பாக எதனா ஒரு விஷயம் இருக்கும். அந்த ஒரு தாற்பயத்தில் தான் இன்றளவும் இந்த தீமிதி திருவிழாக்கள் நடைபெறுது. எல்லா பக்தர்களும் பார்த்தீங்கன்னா வேண்டுதல்கள் இல்லாதவங்களும் நிறைய மிதிப்பாங்க. கண்டிப்பாக இந்த தீமிதி திருவிழாவில் பங்கேற்கிற பக்தர்களுக்கு அம்மன் நோய் எதிர்ப்பு சக்தி தராங்க அப்படின்னு சொன்னாலும் மனதளவில் ஒரு தைரியம் கிடைக்கும், வைராகியம் கிடைக்கும். வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு மேன்மை நிலை உண்டாகும். இதை தான் இந்த தீமிதி திருவிழாக்கள் உணர்த்துறது. இந்த தீமிதி திருவிழா 2 மணி நேரம் தொடர்ந்து நடைபெற்றது. அப்போ எந்த அளவுக்கு பக்தர்கள் அதிகமாக இருப்பாங்கன்னு பார்த்துக்கோங்க. சில ஆலயங்களில் ஒரு டைம்லேயே எல்லா பக்தர்களும் வேகமாக பார்த்தீங்கன்னா இறங்கிட்டு குண்டம் இறங்குறதுன்னுட்டு குண்டம் இறங்கிட்டு போயிடுவாங்க. ஆனால் இந்த ஆலயத்தில் அதை மாதிரி கிடையாது. ஒவ்வொரு நபராக தனித்தனியாக தான் போகணும். இதை மாதிரி பொறுமையாக செய்கிறதால கண்டிப்பாக குறைஞ்சபட்சம் 2லிருந்து 3 மணி நேரம் கூட ஆகும். இதை மாதிரி பொறுமையாக செய்யும்போது தான் எல்லாமே பார்த்திங்கன்னா தெளிவாக அமையும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். இதற்காக இங்கே காவல் அதிகாரிகள், தீயணைப்புத்துறை எல்லாமே பாதுகாப்புக்காக இருந்துட்டு இருக்காங்க. எப்படி காவலாளர்கள் அவங்க பணியை செய்கிறாங்களோ அதை மாதிரி இங்கே இருக்க பக்தர்களும் அவங்களும் ஒரு நிதானத்தோட தான் இந்த தீமிதி திருவிழாவில் பங்கேற்கிறாங்க. குழந்தை வரம் பெற்றவங்க அவங்களும் பார்த்தீங்கன்னா குழந்தைகளை கையில் எடுத்துகிட்டு போய் மிதிப்பாங்க. திருமண தடைகள் நீங்கினவங்களும் பார்த்தீங்கன்னா இதை மாதிரி தீமிதி திருவிழாவில் பங்கேற்பாங்க.
எல்லா அம்மன் ஆலயங்கள்லையும் பால்குடம் துவங்கி இந்த தீமிதி திருவிழாவோட திருவிழாக்கள் நிறைவு பெறும். இடையில இந்த கூழூற்றுதல். இந்த ஆலயத்தில் 12 அண்டாக்கள் இதை மாதிரி பெரிய அளவில் செய்து ஆலய நிர்வாகம் எல்லா பக்தர்களும் கொடுத்தாங்க. ரொம்ப சீரும் சிறப்போடும் கூழூற்றும் திருவிழா ஞாயிற்றுக்கிழமை காலை ரொம்பவே அழகாக இருந்தது. அம்மன் அலங்காரம், குங்கும காப்பு, மஞ்சள் காப்பு, சந்தன காப்பு, எலுமிச்சம்பழை மாலை சாற்றுதல் எல்லாமே காண கண்கோடி வேண்டும்னே சொல்லலாம். ஊர்வலம், அம்மன் ஊர்வலம் இதை மாதிரி 3 நாட்களுமே எல்லா மாட வீதிகள்லையும் அம்மன் ஊர்வலம் நடைபெறும். எல்லா பக்தர்களும் வீட்டுக்கு வரக்கூடிய அம்மனுக்கு அர்ச்சனைகள் செய்யறது, அடுத்தது மாலை சாற்றுதல் இதை மாதிரி செய்வாங்க. குழந்தை வரம் பெற்றவர்கள் அம்மன் கிட்ட அந்த குழந்தைய வச்சு அருள் பெற்ற பிறகு வாங்கிப்பாங்க. அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. தீமிதி திருவிழா முடிஞ்ச பிறகு அங்கே இருக்க கங்குகளை கொண்டு வந்து மஞ்சள் துணியில் வச்சு நிலைவாசலில் வைக்கும் பொழுது தூர் தேவதைகள் வீட்டுக்கு வராது. நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா விஜய் தியாக் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு பதிவில் நம்ம இன்னொரு ஆலயத்தில் சந்திக்கலாம். இந்த கங்குகள் இதை எடுத்து எப்படி முடிச்சு போட்டு வைக்கிறது, இது தனி பதிவாக போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். அடுத்த ஒரு பயனுள்ள பதிவில் சந்திப்போம். பாய்.